எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, என்னோடய ஸ்டைலில் கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். கருவேப்பிலை, மூணு வத்தல், மிளகு கொஞ்சமாக வறுத்து வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சீரகமும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சமாக, வெல்லம், பூண்டு கொஞ்சமாக உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். தக்காளி, சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள், அடுத்து கொஞ்சமாக புளி. இனிமேலும் கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை குழம்பு செஞ்சோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். அடுத்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம். அடுத்து கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். அடுத்து வத்தல் போட்டுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்குவோம். அடுத்து உரித்து வச்சுருக்க பூண்டு போட்டுக்குவோம். பூண்டு போட்டாச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா கிளறி பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிக்குவோம். அதுவும் நல்லா கிளறி கொடுத்து நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி வ வந்து நல்லா வேகட்டும். தக்காளியை அரைச்சி ஊற்றி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு நல்லா தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுனது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொடி செஞ்சுக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் அள்ளி போட்டுக்குவோம். அடுத்து வறுத்து வச்சுருக்க மிளகு மிளகு கொஞ்சம் போட்டுக்குவோம். அடுத்து சீரகம் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு பொடி செஞ்சுக்குவோம். கருவேப்பிலை பொடி செஞ்சுட்டு வந்துட்டோம். தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை பொடி பண்ணிட்டு வந்திருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம்.
நல்லா கிண்டி விட்டுக்குவோம். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லா பாராட்டு கிடைக்கும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அடுத்து தேவையான அளவு சாம்பார் பொடி போட்டுக்குவோம். நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குவேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுத்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் இந்த குழம்பு கெட்டுலாம் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்து புளிக்கரைசலை ஊற்றிக்குவோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். நல்லா எண்ணெய் பிரியட்டும். நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது. குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். முடி வளர்ச்சிக்கு நல்லது, கண்ணுக்கு குளிர்ச்சி, சுகரை கட்டுப்படுத்தும். ரொம்ப நல்லது கருவேப்பிலை குழம்பு. குழந்தைங்களுக்கு இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு மூடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மருத்துவ குணம் நிறைந்த கருவேப்பிள்ளை குழம்பு தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.